Hi friends, welcome to SanJosh cooking channel. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம என்ன தான் இட்லி மாவு அரைச்சி வச்சாலும் புளிச்சு போகுதுங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு ஐடியா பண்ணி புளிச்ச மாவில் வந்து நம்ம கொஞ்சம் ராகி மாவும் அதுக்கப்புறமா கொஞ்சம் ரவையும் சேர்த்து வெங்காயம் கேரட் எல்லாம் சேர்த்து சூப்பரான kuzhipaniyaram இப்போ குழந்தைங்களுக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னியோ இல்லை வெங்காய சட்னி செஞ்சால் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இட்லி மாவு 5 கரண்டி எடுத்திருக்கேன். இது லைட்டாக புளிச்சிருச்சு.
தண்ணி ஊத்தியல?
இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணுறோம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு பெரிய கேரட் கட் பண்ணி வச்சு கிரேட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் பீன்ஸு வேறு ஏதாவது காய்கறி சேர்க்கறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு நம்ம வந்து இதை ரெடி பண்ணிடலாம்.
இரு, எடுத்துட்டு கொடுத்துட்றோம்.
நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குழிப்பணியார கல் வச்சிடலாம். அதில் நம்ம வந்து எண்ணெயை விட்டுடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிடலாம். இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் நம்ம நல்லா வேக விடலாம். இப்போ 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி இதை வந்து திருப்பி போட்டுடலாம்.
நல்லாதான்.
இப்போ நம்ம எல்லாம் திருப்பி போட்டாச்சு. இதை ஒரு 5 மினிட்ஸ் நம்ம நல்லா வேக விடலாம் லோ ஃப்ளேமில்.
பாஸ் பண்ணிட்டாக்கா.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நம்மளுடைய kuzhipaniyaram ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் குழந்தைங்களுக்கு நம்ம ராகி மாவெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக கூட இருக்குங்க. சரி, நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day.